வணக்கம். நவ கிரகங்களில் கர்ம காரகன் அப்படின்னு அழைக்கப்படுபவர்தான் சனி பகவான். நம்ம செய்யக்கூடிய பாவ புண்ணியத்திற்கான பலன்களை ஏழரை சனி காலத்திலும் அடுத்த தலைமுறைக்கு பூர்வ புண்ணியங்களாக செல்லும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த சனி பகவான் அவதரித்த தினம் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வரும் ஜூன் 6ஆம் தேதி சனி ஜெயந்தியாக நம்ம கொண்டாட போகிறோம். இந்த ஆண்டு சனி ஜெயந்தி அன்னைக்கு வாங்கவே கூடாத 7 பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும், எல்லா விதமான சனியின் தாக்கத்திலிருந்து வெளிவருவதற்கு அன்று செய்ய வேண்டிய செயல்கள் என்ன அப்படிங்கிறதையும், அது மட்டுமல்ல கடன் பிரச்சனை அப்படின்னு மிகப்பெரிய பிரச்சனையில் சிக்கி தவித்துக்கிட்டு இருக்கவங்க, பண பற்றாக்குறையில் தவித்துக்கிட்டு இருக்கவங்க இந்த ஒரு தீபத்தை அன்று ஏற்றுவதன் மூலம் கடன் பிரச்சனையிலிருந்து முற்றிலுமாக வெளிவரலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். சனி பகவான் நவ கிரகங்களில் ஈஸ்வர பட்டம் பெற்ற கிரகம் யாரு அப்படின்னு பார்த்தோன்னா சனீஸ்வர பகவான். இவர் சூரிய பகவானுக்கும் ஸ்வர்ணா சாயா அப்படிங்கிறவங்களுக்கும் மகனாக பிறந்தவர்தான் இந்த சனி பகவான். பாவ கிரகங்களில் ஒன்றாக கருதப்படும் இந்த சனி பகவான் அவதரித்த தினம்தான் சனி ஜெயந்தியாக நம்ம கொண்டாடுறோம். வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் அவதரித்ததாக சொல்லப்படும் சனி பகவான் சனி ஜெயந்தி அந்த விழாவை நம்ம ஜூன் 6ஆம் தேதி கொண்டாட போகிறோம். கர்மா அது மட்டும் அல்ல, நீதி ஆகியவற்றின் தெய்வமாகவே விளங்கும் சனி பகவானின் அருளாகை அவருடைய அருளை பெறுவதற்காக அவரது அவதார தினத்தில் நம்ம விரதமிருந்து அவரை வழிபட்டு சனி பகவானின் தாக்கத்திலிருந்து வெளிவரலாம். பொதுவாகவே பார்த்தோன்னா சனி ஜெயந்தி அன்னைக்கு அவர் அவதரித்த அந்த தினம் அன்னைக்கு அவருக்கு பிடித்த அந்த விஷயங்களை செய்து எந்த விதமான சனியின் தாக்கத்திலிருந்து வெளிவருவதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி சனி பகவானுக்கு பிடித்த அந்த விஷயத்தை அன்று செய்து எல்லா விதமான சனியின் தாக்கத்திலிருந்து விடுபடலாம். அப்படி என்ன செய்யணும் அப்படின்னா, தேவைப்படுபவர்கள், உதவி தேவைப்படுபவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து, அது மட்டுமல்ல தேவைப்படுபவர்களுக்கு அவங்க குடும்பத்தில் ஈம காரியம் செய்வதற்கான தேவை உள்ளவர்களுக்கு, அதற்கு பணம் தேவைப்படுபவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து அவங்க குடும்பத்திற்கு ஈம காரியம் செய்வதற்கான உதவிகளை செய்வதன் மூலம் சனியின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். அவங்களுடைய மனம் குளிரும், சனி பகவானின் மனமும் குளிரும், நம் வாழ்வும் சிறக்கும் அப்படிங்கிறது உண்மை. எல்லா விதமான சனியின் தாக்கத்திலிருந்து விடுபடுவதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, சனி பகவான் அவதரித்த தினமான சனி ஜெயந்தி அன்னைக்கு சில பொருட்களை வாங்கவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் பார்த்தோன்னா இந்த 7 பொருட்கள் கண்டிப்பாக வாங்கவே கூடாது அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அந்த 7 பொருட்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றா பார்த்துடலாம். குறிப்பாக சனி ஜெயந்தி அன்னைக்கு உப்பு வாங்குவதை தவிர்த்து விடுவது ரொம்பவே நல்லது. அந்த நாளில் உப்பு வாங்குவது அப்படிங்கிறது கடன்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, சனி ஜெயந்தி அன்னைக்கு கருப்பு நிற காலணிகள் வாங்கவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி வாங்குவதன் மூலம் வேலையில் வேலை சம்பந்தமாக பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, அன்றைய நாள் கருப்பு எல்லை வாங்குவது அப்படிங்கிறது கூடவே கூடாது. முந்தைய தினமே அந்த கருப்பு எல்லை வாங்கி வைத்து அன்றைய தினம் கருப்பு எல்லை தாராளமாக தானம் கொடுக்கலாம். ஆனால் சனி ஜெயந்தி அன்னைக்கு கருப்பு எல்லை வாங்குவதை முற்றிலுமாக தவிர்த்து விட வேண்டும். அது மட்டுமல்ல, சனி ஜெயந்தி நாளில் கடுகு எண்ணெய் வாங்குவதை முற்றிலுமாக தவிர்த்து விட வேண்டும். அது மட்டுமல்ல, கருப்பு நிறத்திலான எந்த ஒரு விஷயத்தையும் அன்று வாங்குவதை முற்றிலுமாக தவிர்த்து விடலாம். அது பொதுவாக பார்த்தோன்னா கருப்பு நிற உடைகள், கறி, கருப்பு உளுந்து, இந்த மாதிரி கருப்பு நிற சம்பந்தமான எந்த ஒரு பொருட்களையும் வாங்குவதை முற்றிலுமாக தவிர்த்து விடலாம். அது மட்டுமல்ல, இரும்பு சம்பந்தமான பொருட்கள் வாங்குவதையும் அன்று தவிர்த்து விடுவது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. முடிந்தவரை தான தர்மம் செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்தது. அது மட்டுமல்ல, ஏழை எளிய மக்களுக்கு தேவைப்படுபவர்களுக்கு அவர்களுக்கு என்ன பொருள் தேவையோ அன்று அதை அவங்களுக்கு கொடுத்து அவர்களை மகிழ்வித்து சனி பகவானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கடன் பிரச்சனை அப்படிங்கிறது தீர்க்கவே முடியாத பிரச்சனையாக இந்த நாளில் உருவெடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த கடன் பிரச்சனையிலிருந்து முற்றிலுமாக வெளிவரணும் அப்படின்னா அன்று சனி ஜெயந்தி அன்னைக்கு, சனி பகவான் அவதரித்த தினமான சனி ஜெயந்தி அன்னைக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற வேண்டும். சிவபெருமானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சுத்தமான நல்லெண்ணெயிலால் தீபம் ஏற்றி வழிபடுவது அப்படிங்கிறது கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கான அற்புதமான வாய்ப்பு.
புராண கதைப்படி பார்த்தோன்னா சூரிய பகவானுக்கும் சாயா தேவிக்கும் பிறந்தவர் தான் இந்த சனி பகவான் அப்படிங்கிறது உண்மை. இவர் சிவபெருமானின் தீவிர பக்தர் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. ஒருத்தவங்களோட கர்மாவின் அடிப்படையில் தீய பலன்களை கொடுத்து பலவிதமான அனுபவங்களை அவங்களுக்கு தெளிவை கொடுத்து பல மடங்கு நற்பலன்களை தரக்கூடியவர் தான் இந்த சனி பகவான். தீய பலன்களை அதிகம் கொடுப்பதால் இவர் அசுப கிரகம் அப்படின்னும் சொல்றாங்க. ஒரு முறை ராவணன் சனி பகவானை சிறையில் அடைத்தார் அப்படிங்கிற கதை. அடைப்பட்டு கிடந்த சனி பகவானை ஆஞ்சநேயர் தான் ராவணனிடமிருந்து மீட்டார் அப்படிங்கிறதும் கதை. அதனால தான் ஆஞ்சநேயருக்கு இப்போது வரை நன்றியோடு இருந்து வருகிறாராம் சனி பகவான். சனியின் பிடியில், சனியின் தாக்கத்தில் இருக்கும் பொழுது 7.5 ஆண்டுகளும் மகா சனி திசை நடக்கும் 12 ஆண்டுகளும் ஆஞ்சநேயர் பக்தர்களுக்கு, அனுமாரோட பக்தர்களுக்கு எந்த விதமான கஷ்டங்களையும் தரமாட்டேன் அப்படிங்கிற வரத்தை அனுமானுக்கு சனி பகவான் வாக்குறுதி அளித்துள்ளார் அப்படிங்கிறதும், சனி பகவானின் தாக்கத்திலிருந்து விடுபட சனி ஜெயந்தி அன்னைக்கு ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது இன்னமுமே சிறப்பு வாய்ந்தது. சனி பகவான் கோவிலுக்கு சென்று அரச மரத்தடியில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்பவே சிறந்தது. அது மட்டுமல்ல, சனி பகவானுக்குரிய மந்திரமான ஓம் சம் சனீஸ்வராய நமக, ஓம் சம் சனீஸ்வராய நமகங்கிற மந்திரத்தை 108 முறை பாராயணம் செய்வது ரொம்பவே நல்லது. அது மட்டுமல்ல, சனி ஜெயந்தி அன்னைக்கு சனி பகவானின் காயத்ரி மந்திரத்தை முடிந்தவரை எவ்வளவு உச்சரிக்க முடியுமோ அவ்வளவு உச்சரித்து சனி பகவானின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சனி பகவானின் காயத்ரி மந்திரம் ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத்து. ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத்து. இந்த ஒரு காயத்ரி மந்திரத்தை எவ்வளவு தடவை உச்சரிக்க முடியுமோ அத்தனை தடவை உச்சரித்து சனி பகவானின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொண்டு சனி பகவானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். வாழ்வில் சுபிக்ஷமாக வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி.